பறிக்காதே, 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 பறிக்காதே. லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தை பறிக்காதே. லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தை பறிக்காதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். Equitas நிறுவனத்தை கண்டிக்கிறோம். Equitas நிறுவனத்தை கண்டிக்கிறோம். அத்து மீறாதே, அத்து மீறாதே, அத்து மீறாதே, அத்து மீறாதே. எடுக்காதே, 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 எடுக்காதே. லாரியை எடுக்காதே, லாரியை எடுக்காதே. விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும். லாரியை விடுவிக்க வேண்டும், லாரியை விடுவிக்க வேண்டும். காப்பாற்று, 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 காப்பாற்று. பொன்னு ரகத்தை காப்பாற்று, பொன்னு ரகத்தை காப்பாற்று, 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 காப்பாற்று. பொன்னு ரகத்தை காப்பாற்று, பொன்னு ரகத்தை காப்பாற்று. ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும். பொன்னு ரகத்தில் லாரியை ஒப்படைக்க வேண்டும். பொன்னு ரகத்தில் லாரியை ஒப்படைக்க வேண்டும். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். Equitas நிதி நிறுவனத்தை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். Equitas நிறுவனத்தை கண்டிக்கிறோம், Equitas நிறுவனத்தை கண்டிக்கிறோம்.
அண்ணே ஒரே நிமிஷம், உங்க பேர்?
ரங்கம். நான் சென்னை வேப்பம்பட்டில் இருக்கேன். நான் இப்போ அக்டோபர் மாதம் வந்து எஸ்ஆர்பிடின்ற நிறுவனத்துக்கு வண்டி வாங்கினேன். புரோக்கர் மூலமாக தான் வாங்கினேன். எனக்கு அந்த கம்பெனியில் தான் எல்லாம் காமிச்சாங்க. அந்த மேனேஜர் வந்தார். அவர் தான் எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னார். இந்த மாதிரி ஆர்டி ஆஃபீஸ் வந்து விஜயவாடாவில் இருக்குது, நீங்கள் அங்கே ஆள் இருக்கார், அவர்கிட்ட நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு எல்லா வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபரு எல்லாம் பண்ணி தந்துடுவாங்க எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பண்ணும்போது அந்த வண்டியில் கேஸ் இருந்தது, போலீஸ் கேஸ். அதை கேட்டது முதல்ல அது கூட நீங்கள் வண்டி உங்கள் பேரில் மாற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அந்த மாதிரி தான் சொன்னாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம ஆன்லைனில் செக் பண்ணோம். செக் பண்ணும்போது எந்த வண்டி லோனும் கிடையாது. ஓனர் பேர் எஸ்ஆர்பிடி, அவர் நேமில் தான் இருந்தது வண்டி. அதை பார்த்தா நான் வாங்கினேன். எல்லாம் ஆன்லைனில் செக் பண்ணால் நம்ம அதை தான் பார்க்க முடியும். ரோட்டில் போகிறவங்க வரவங்ககிட்டலாம் என்ன பணம் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்க முடியாது. ஒரு கவர்மெண்ட் என்ன இதுவோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். அதை ஃபாலோ பண்ணி தான் நான் லாரி வாங்கினேன். அது இல்லாமல் லாரிக்கு நான் ஃபைனான்ஸே வாங்கக்கூடாது, என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு ரொட்டேஷன் பண்ணணும், கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் நான் லாரியே வாங்கினேன். வாங்கி அந்த வண்டி பொறுமையாக 5 மாதமாக பொறுமையாக ரெடி பண்ணேன். 5 மாதம் ஆச்சு எனக்கு அந்த வண்டி ரெடி பண்ணுறதுக்கு. 5 லட்ச ரூபா கொடுத்து தான் வாங்கினேன். ஒரு 7 லட்சத்தில் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு 11 லட்சங்கிட்ட ஆகிப்போச்சு. அது உருவாக்குறதுக்குள்ள கடந்த 3ஆம் மாதம் தான் என் பேரில் DO transfer ஆச்சு. 4 மாதமாக நான் தான் ஓனர் கம் டிரைவராக ஓட்டிகிட்டு இருக்கேன். அன்றைக்கி ஈரோட்டிலேருந்து லோடு ஏற்றின்னு வரும்போது சேலம் கொல்லாம்பட்டிக்கு இறங்கும் போது யாரும் மடக்குனாங்க. நான் என்னடா எதுக்கு மடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நாள் நம்ம ஏதாவது யாராவது டச் பண்ணிட்டோமா, இல்லை வேறு யாராவது டச் பண்ணி நம்மளை மடக்குறாங்களா கொச வண்டி ஓரம் கட்டிட்டு வண்டி விட்டு இறங்கினேன். இறங்கின உடனே ரெண்டு பேர் வண்டியில் ஏறிட்டார். ஒரு ஆள் வண்டியில் ஏறிட்டார். ஏன் என் வண்டியில் ஏறுற அப்படின்னா, இல்லை அவர்கிட்ட பேசிங்க அப்படின்னா, அந்த ஆளுகிட்ட போகிறதுக்குள்ளே வண்டி ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டான். அப்புறம் நீங்கள் வண்டியில் ஏறுங்க, வண்டி பங்க்கில் நிற்கிது, பங்கில் பேசிக்கலாம் வாங்க அப்படின்ட்டு போகும்போது என்கிட்ட வந்து இந்த மாதிரி Equitas ஃபைனான்ஸில் வண்டி ஃபைனான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னான். நான் என் ஃபைனான்ஸே வாங்கலையே, எப்படி ஃபைனான்ஸ் இருக்கும்? இல்லை நீங்கள் வாங்க அங்கே பேசிக்கலாம் அங்கே பேசிக்கலான்ட்டு வண்டி எடுத்து போய் பார்க்கிங் யார்டில் போட்டான். பார்க்கிங் யார்டில் போட்டு உள்ளே கூட சேர்க்க மாட்டான். எம்எம் பார்க்கிங் யார்டு. அந்த மேனேஜர்கிட்டே சண்டை போட்டான். ஏண்டா என்டாஸ்மெண்ட் இருந்ததுன்னா நான் அவங்ககிட்ட கை குட்டி நிற்கிறேன், எதுவுமே இல்லாத வண்டி நீ யாரா மடக்கிறதுக்கு நான் அவனை அடிக்கவே போயிட்டேன். ஏன்னா எனக்கு வண்டியை பற்றி எனக்கு தெரியும், இதில் இவ்வளோ வில்லங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது.
எவ்வளோ அமௌண்ட்னா என்ன என்ன சொல்கிறாங்க?
அவங்க வந்து யாரோ பத்மநாபன் அவருக்கு வந்து லோன் கொடுத்துருக்காங்களாம். அது பத்மநாபன் இந்த ஆர்சிலே கிடையாது. எஸ்ஆர்பிடி அதுக்கு அடுத்த ஓனர் நான் தான். பத்மநாபன்றாங்க, நவலடின்றாங்க, எல்லாம் என்னை மடக்குனதுக்கு அப்புறம் தான் இந்த கதை எல்லாமே எனக்கு தெரியும். நான் பயங்கரமாக ஏமாந்துட்டேன். 50-60 வண்டி வச்சுருக்கேன் அந்த ஓனர். அந்த நம்பி தான் நான் வண்டியை வாங்கினேன். என்னை எல்லாம் பைத்தியக்காரன்றாங்க, வேற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
சரிண்ணா.
இதுவும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ என்னண்ணா, இப்போ என்ன பண்ணுறீங்க?
நான் 15 நாளாக போராடினேன். யார் யாரையோ பார்த்தேன். அப்போ அந்த நேரம்லாம் எலெக்ஷன் அதெல்லாம் நடந்தது. தலைவர்கள்லாம் சொன்னாங்க, இருப்பா பண்ணலாம் செய்யலாம், அவசரப்படாத, இங்கே பேசலாம் அங்கே பேசலாம். தலைவர் கூட சொன்னார். ஆனால் அப்பயே யுவராஜ் என்னன்ட்டு அப்பயே சொன்னார். எல்லாம் சரி சரின்ட்டு நானும் ஒரு 15 நாள் இருந்துட்டு அப்புறம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பார்ட்டி லோடோட வண்டி நிற்கிது, வண்டி லோடோடு நிற்கிது. அந்த பார்ட்டிகிட்ட போய் ரிக்வஸ்ட் கேட்டு வண்டி இன்ஜின் வேலை வச்சுச்சுன்னு தான் முதல்ல சொன்னேன். அதுக்கப்புறமா தான் அவருக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன மெயில் அனுப்பிச்சிருக்காங்க? இப்போ பத்மநாபன்றவன் இந்த வண்டி பேரில் கடன் வாங்கியிருக்கான், அதனால அந்த வண்டியை பிடிச்சி வச்சுருக்கோம், நீங்கள் உங்கள் லோடை வந்து நீங்கள் மாற்றிங்க அப்படின்னு சொல்லி பார்ட்டிக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கான். அவன் எனக்கு ரெகுலராக லோடு கொடுக்குற ஆள். அவன் என்ன சொல்கிறான், என்ன நான் இதை பிராடுத்தனம் பண்ணுறியான்னு என்ன கேட்குறான். அப்புறமா இந்த மீடியா இதெல்லாம் வந்து என்ன தான் அவருக்கு தெரிஞ்ச உடனே தான் அவர் என்ன ரொம்ப பெருமையாக நினைக்கிறார். இப்போ நீ எப்படியாவது வண்டி எடுத்துன்னு வானா அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கேன்.
சரிண்ணா.
நான் என் பேர் பொன்னுரங்கம்.
சரிண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள். ஓகே.
நான் ஃபோன் பேசுகிறேண்ணா. அண்ணா ஃபோன் பேசுகிறேண்ணா.
நீங்க
கஸ்டமர் டீட்டெயில் யாருங்க இதுல மூணாவது ஆளு?
ஹீரோ
சரி, ஆளாளுக்கு பேச வேண்டாம், இருக்கு.
அவர் பேசுறதெல்லாம் வாட்ஸ்அப்ல ஓடிக்கிட்டு
சார், நம்ம வண்டி ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அவரு கையில் தான் சார் இருக்கு.
தம்பி, அதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சதுனால தான் அவர்கிட்ட பேச சொல்றேன்.
ரெஸ்பான்சிபிளா
உனக்கு அதிகாரம் இல்லைன்னு நானே சொல்லிட்டேன். அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ண அவர்கிட்ட போட்டு கூட நான் பேசுறேன்னு சொல்றேன். ஒரு ஆபீசரு, ஒரு நாங்கெல்லாம் ஒரு மாநிலத்தில் லாரி அசோசியேஷனுடைய தலைவர்கள் வந்திருக்கோம். உங்க தரப்பு நியாயம் என்னன்னு சொன்னா தப்பா எங்களுக்கு தெரியும். அதைத்தானே கேட்கறோம். அதுக்கு பேச வர மாட்டோம்னா நீ என்ன ஆளு? எனக்கு புரியலையே.
நியாயம்லாம் தெரியுது. உங்களா பைனான்ஸுக்கு அவன் ஏமாத்தி விட்டான். ஆனா மாத்தி
உன்கிட்ட தப்பு இல்லைன்னா எடுத்து இப்ப உங்ககிட்ட கேட்ட என்ன பண்ணும்? நீங்க சொல்றீங்க, நான் கேட்கறோம். நான் சொல்றேன், நீ கேட்கற. பேசணும்ல.
கொடுத்துருக்காங்க சார்.
பொன்னுரங்கத்தை வந்து இந்த 1244க்கு நீங்க லோன் கொடுத்துருக்கீங்க.
இஎம்ஐ வண்டிக்கு நாங்கள் லோன் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே, 1244 ஓனர் யாரு?
சார், இவருங்க sir.
Whose names the RC stands?
sir, இப்போ பழைய ஆர்சி எங்கேங்க சார் இருக்கு?
பழைய ஆர்சிலாம் இல்லை.
சொல்லுங்க.
எந்த ப்ரோக்கர்கிட்ட கொடுத்துருக்கோம் சார்?
இல்லை, போலீஸ் எடுத்து போயிடுச்சு. நாங்கள் கொடுத்துருக்கோம் சார்.
அவர்கிட்ட எடுத்து போயிட்டாங்களா
ஆமாம்,
ஓகே
சார்? பழைய வண்டி வந்து நாங்கள் வந்து பத்மநாபங்கிற பேருக்கு வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் சார். லோன் அவருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
நாங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி செட்டில்மெண்ட்னா ஆர்டிஜிஎஸ் பண்ணுவோம் சார்.
ஓகே
இந்த எஸ்ஆர்டிங்கிறவங்களுக்கு நாங்கள் பண்ணுவோம் சார்.
பேமெண்ட்டும்
நாங்கள் வந்து பேமெண்ட்டை அவங்களுக்கு போட்டு நாங்கள் ஒரிஜினல் எல்லாமே வாங்கிட்டோம்.
ஓகே.
ஓகேங்க சார்.
ம்,
வாங்கிட்டு நாங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆர்சி ஒரு 2 இயர்ஸ் இருக்குங்க சார்.
சரி, நிறுத்தாம விடு, போட்டும் போட்டும் விடு, போட்டும். 2 இயர்ஸ் இருக்கும் கொடுத்தீங்க, சொல்லுங்க.
அதுக்கப்புறம் ரெக்கார்டு இருக்குங்க சார்.
பரவாயில்ல, சொல்லுங்க.
சரிங்க சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் கூப்பிட்றப்ப அவர் சப்போர்ட் எதுவும் இல்லைங்க சார்.
சரி,
நாங்களும் வண்டியை சர்ச் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ஓகே ஓகே,
வண்டி ஒன்றும் கிடைக்கலைங்க சார். கிடைக்காததுக்கப்புறம் நேம் ட்ரான்ஸ்ஃபர் அப்புறம் வண்டி எடுத்துட்டு அவர் இஎம்ஐ கரெக்டாக கட்டுறது இல்லைங்க சார்.
சரி.
இல்ல இல்ல, டிவி கட்டிருக்காங்க சொல்றாரு.
மனுஷன் கூட அவர் போட்டு விட அப்புறம் பேசுவான்.
டிவி எத்தனை டிவி கட்டிருக்காங்க?
கொஞ்சம் பொறுமையா இரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு கேட்போம். எல்லாம் கவனம் சொல்லுங்க.
ஏற்கனவே 3-4 இஎம்ஐ கட்டியிருந்தாருங்க சார்.
சரி
ஆனால் நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு அவர் எதுவும் சப்போர்ட் பண்ணலைங்க சார்.
சரி,
அதுக்கப்புறம் நாங்களும் வண்டி சர்ச் பண்ணிட்டு இருந்தோம் சார். வண்டி லாஸ்ட்
ஓகே
அவர் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார்.
வரையும்
வண்டி வந்து அவர்கிட்ட இன்னும் வண்டி எனக்கு வரல அப்படின்னு எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க சார்.
ஓகே,
வண்டி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு கொடுத்துருக்காரு சார்.
சரி சரி, ஆ
அதுக்கப்புறமா இப்போ 6-7 மாதமாக வந்து சார் வண்டி எங்களால் ட்ரேஸ் பண்ண முடியலைங்க சார்.
சரி
அதுக்கப்புறமா இந்த மார்ச் மாதம் தான் சார் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அந்த செல்லா இருக்காங்க இல்லைங்க சார், லாஜிஸ்டிக் சார், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இவங்களுக்கு பொன்னுரங்கம் சார் சார் வண்டி வந்து டூப்ளிகேட் ஆர்சி போட்டு வண்டி வந்து கொடுத்துட்டாங்க சார்.
சரி, சொல்லுங்க.
இதுதாங்க சார். அப்போ நாங்கள் வண்டியை நாங்கள் சர்ச் பண்ணி சேலத்தில் வந்து வண்டி எடுத்துட்டாங்க சார்.
ஓகே, இது அப்படியே இருக்கும்.
ஓகே
இப்போ நான் ஈக்விட்டாஸில் வந்து என் வண்டியை ஹெச்பி போட்டே வாங்குறேன் லோன்.
ஓகேங்க சார்.
உங்ககிட்ட வாங்கி இன்டிமேஷன் சரண்டர் யாருக்கு போடணும்?
நாங்கள் பத்மநாபனுக்கு போட்டிருக்கோம் சார்.
கஸ்டமருக்கு
நான் இந்த கேஸை கேட்குறேன்.
சார், இந்த கேஸ் வண்டி அந்த வண்டி தாங்க சார்.
ஜென்ரலாக ஒரு லோன் அது தம்பி நான் சொல்றது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்.
இல்லை இல்லை, வண்டி அந்த வண்டி தான் சார்.
நான் not only president advocate, முதல்ல புரிஞ்சுக்கணும். காமனாக ஒரு வண்டிக்கு லோன் கொடுத்திருந்தா லோன் கட்ட தவறிட்டால் வண்டியை நீங்க சீஸ் பண்றதுக்கான ப்ரொசீஜர் சுப்ரீம் கோர்ட்ல பல முறை கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க சொல்லுங்க. நிதி நிறுவனம் நடத்துறீங்களா, அந்த வண்டியை எப்படி கைப்பற்றணும்? டியூ கட்டல, இப்போ நான் உங்ககிட்ட வாங்கிடுறேன், 2-3 டியூ கட்டல.
ஃபஸ்ட்டு ஒரு லெட்டர் அனுப்பணுங்க சார்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஓடி பெண்டிங் இருக்குது, நீ கட்டினா வண்டி சீஸ் பண்ணணும் அப்படின்னு லெட்டர் எழுதணுங்க சார்.
அந்த ஒரு 7 நாள் டைம் இருக்குங்க சார்.
Okay,
அந்த 7 நாள் கட்டல அப்படின்னா போலீஸ்க்கு வந்து இன்டிமேஷன் வந்து கொடுக்கணும் சார்.
very good.
So அவங்க இன்டிமேஷன் கொடுத்ததுக்கப்புறம் வண்டி நம்ம எடுத்ததுக்கப்புறம் சார், வண்டி எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எங்கே எடுக்கிறோமோ அங்கே போலீஸ்க்கு இன்டிமேஷன் வந்து கொடுக்கணும்.
ரைட்,
அதுக்கப்புறம் சார் நம்ம வண்டி சீஸ் பண்ணியாச்சு, நீங்கள் செட்டில்மெண்ட் வந்து பண்ணுங்கள், ஒரு 10 நாள் டைம் கொடுத்துட்டு செட்டில்மெண்ட் அமௌண்ட் செட்டில்மெண்ட் இருக்குது வந்து பண்ணுங்கள், அப்படி செட்டில்மெண்ட் வந்து பண்ணி நாங்கள் வண்டி சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சார் கஸ்டமருக்கு வந்து
okay, சரி. இது அபிஷியலாக உங்ககிட்ட லோன் வாங்கி தவணை கட்ட தவறினால் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது. பொன்னுரங்க கேஸ் என்டையர்லி டிஃப்ரெண்ட். பொன்னுரங்க இருக்க இந்த 1244 ஆர்சியில் எந்த என்டாஸ்மெண்ட்டும் கிடையாது. ஒன்று, பொன்னுரங்க எங்கேயுமே உங்ககிட்ட லோன் வாங்கினக்கான கையெழுத்து போடல. பொன்னுரங்கத்துக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் எங்க இருக்குன்னே தெரியாது. நடந்ததை நான் சொல்றேன், நீ கேட்டுக்கிற எப்படி நடந்ததுன்றது. நவலடின்ற பிராடோட you are all collude with Navaladi. கொல்லுடுன்னு அர்த்தம் தெரியுதுல, கூட்டு களவாணிகள் தமிழ்ல சொன்னா கொல்லுடுனா. நவலடின்றவனை நீங்க பயன்படுத்தி இந்த வண்டியை நவலடி எஸ்ஆர்பிடி டிரான்ஸ்போர்ட்ல லாஜிஸ்டிக்ஸ்ல போய் விலை பேசுறான். 17,95,000 ரூபாய்க்கு விலை பேசுறான். விலை பேசி 10 லட்ச ரூபா 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்றான். 17.85 கொடுக்கணும். 17.85க்கு 10 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஆர்சியை கொண்டாந்து உங்ககிட்ட ஹெச்பி போட்டு கொடுக்கணும். வாங்கிட்டு மீதி அப்புறம் பணம் தருவாங்க, உனக்கு செட்டில் பண்றேன்னு நவலடி வாங்கிட்டு வரான். நவலடி வாங்கிக்கிட்டு வந்து ஒரு ப்ராக்சி அவனுக்கு சிவில் ஸ்கோர் இந்த பத்மராஜை ஏற்பாடு பண்றான். பத்மராஜ் அவன் ஒய்ஃபு பேர்ல நீங்க லோன் அமௌண்ட் கொடுக்குறீங்க. அமௌண்ட்டை நேரடியா எஸ்ஆர்பி லாஜிஸ்டிக்கான ஆர்சி அவர் பேர் இருக்கான், அவர் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறீங்க. இதெல்லாம் உண்மைதானே? இதுல ஏதாவது டிஃபரெண்ட் இருக்கா? ஓகே. அவனுக்கு அமௌண்ட் போயிடுது. அவன் அவன்கிட்ட வண்டி வித்துட்டான், ஆர்சி கட்சி போறட்டான் கொடுத்துட்டான், அவனுக்கு பணம் போகுது, அவனுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ரைட். 2 வருஷம் ஆகுது இந்த வண்டியை, 26 மாசம் ஆகுது இந்த வண்டியை கட்சி போடணும். என்னைக்காவது இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு எஸ்ஆர்பி நோட்டீஸ் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வண்டியை நீங்க படுறீங்க, வழியில பிடிக்குது, கேட்கறீங்க, பொன்னுரங்கம் ஆர்சி பாக்குறீங்க, எல்லாம் பொன்னுரங்கத்து பேர்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. என்ன பண்ண ரைட்ஸ் போன அவர் அட்ரஸ் வாங்கிக்கிட்டு அல்லது அந்த வண்டியை கொண்டு ஸ்டேஷன்ல நிறுத்தியா அது மாதிரி போர்ஜரியா இவன் மேல மாத்தி கொடுத்துருக்கான்னு தெரியுது, விசாரணை முடியிட்டு இங்க நிற்கணும்னு சொல்லியிருக்கணும். அல்லது அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், இந்த வண்டி ஏற்கனவே ஆர்சி எங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காங்க, ஏமாத்தி எங்களையும் மோசடி பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு வித்துருக்காங்க, உங்ககிட்ட இருந்து நாங்க ஏன் இந்த வண்டியை நீ கொண்டாந்து ஒப்படைக்கணும், தவறும் பட்சத்தில் சட்ட ரீதியா கைப்பற்றணும் நோட்டீஸ் கொடுக்கணும். எந்த வித இது இல்லாம அவருக்கு இது லோன் இருக்கிறது யார் வாங்கினாலும் தெரியாது, ஆர்சியில எது இல்லை, இன்சூரன்ஸ் எல்லாமே அவர் தான் வாங்கி பண்றாரு, நேம் டிரான்ஸ்ஃபர். அந்த வண்டி சீஸ் பண்றப்ப உங்களுக்கு யார் அதிகாரம்? Without giving an opportunity or legal notice, how dare you are going to seize the vehicle? சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க சட்டத்துக்கு அப்பாற்பட்டவங்க தம்பி. Equitas மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கு. நீங்க நிதி நிறுவனம் நடத்தல, ரவுடிஸ் வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி இருந்தாலும் வண்டி எடுத்துட்டு போயிடுவோன்ற தெம்பு தானே உங்களுக்கு, பண்ணிடுவாங்களாங்கிறதானே. அதுக்கு மீறி கேட்டால் ஒரு ரெஸ்பான்சிபிள் அசோக் தானே, is the incharge, is the manager of the இந்த கிளைண்ட், அப்படி தானே பிரான்ச்சுக்கு போனை போட்டால் எங்கள் லீகல் அட்வைசர் பேசுகிறேன். நாங்கள் ஒன்றும் தகராறு இருக்கோம் இல்லையே. அசோசியேஷன் கோவில்பட்டியில் இது கணேசன் ஒரு ஈவாகன் சேவையில் பேசுகிறாரு. உங்களுடைய லீகல் அட்வைசர் உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் கோர்ட்டில் பார்த்துக்கின்றாரு. இப்படிதான் பேசுவீங்களா? அசோசியேஷன்லாம் எதுக்கு வச்சிருக்கு தெரியுமா? லாரி உரிமையாளர் ஒரு இண்டிவிஜுவல் பாதிக்கிறப்ப அவங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு நாங்களா இருப்போம். எங்க போனே நீ எடுக்க மாட்டேன் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்ப நாங்களா எதுக்கு இருக்கு சரைக்கிறக்கா? சொல்லுங்க.
நான் வந்து
நாங்க உங்க கூட தகராறு பண்றோமா? இப்ப சொல்லுங்க தம்பி, அந்த வண்டி பொன்னுரங்க எங்காவது கையெழுத்து போட்டுருக்காரா? உங்க ஆபீஸ்ல ஏதாவது சைன் பண்ணியிருக்காரா? ஆதார் கொடுத்தீங்களா? சொல்லு.
ஃபர்ஸ்ட் வந்து ஆர்சி சார் இல்லைங்களா?
சார், நாங்கள் அந்த வண்டிக்கு தான் சார் பண்ணியிருக்கிறோம்.
வண்டி
வண்டிக்கு பண்ணியிருக்கிறோம்.
ரைட், ஓகே. இந்த வண்டி யார் பேர் இருக்கு? இந்த வண்டி யார் பேர் இருக்கு?
சார் நேம் சார்.
சார், அது ஷேர் பண்ணி தான் சார் பண்ணிக்கிறாங்க.
எஸ்ஆர்பிடி வண்டி, எஸ்ஆர்பிடி பேர் இருக்குது.
ஷேர் பண்ணி தான் சார் பண்ணிக்கிறாங்க. ஆர்சி டூப்ளிகேட் ஆர்சி போட்டுக்கலாங்க சார். அது உண்மை தானா? டூப்ளிகேட் ஆர்சிங்கிற உண்மை தானாங்க சார்?
என்ன தம்பி?
அது டூப்ளிகேட் ஆர்சிங்கிற உண்மை தானாங்க சார்?
எது டூப்ளிகேட்?
ஒரிஜினல் ஆர்சிங்க போக டூப்ளிகேட் ஆர்சி
டூப்ளிகேட் எனக்கு தெரியும். இல்ல இல்ல, ஒரே நிமிஷம். தமிழ்நாட்டில் ஆர்சி சேஞ்ச் பண்ணா எப்படி தெரியுமா பண்ணணும்? தொலைஞ்சு போச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், பேப்பர்ல யாடு கொடுக்கணும்.
சார். இப்போ அப்படி கிடையாதுங்க சார்.
நாட் நான் சொல்ற கேளையா எப்படி பண்ணணும்?
இப்போ அப்படி கிடையாதுங்க சார். அப்படி கிடையாது. அது இல்லாமல் ஆயிட்டு இருக்கு.
சரி, என்ன பண்ணணும்? சரி, என்ன பண்ண? என்ன இது ஓகே, வேண்டாம்.
இருக்குங்க சார். பேப்பர் கம்ப்ளைண்ட் யாரும் நம்பிக்கிறது இல்லைங்க சார். சும்மாக்கள் வந்து பரவாயில்ல அப்படி பண்ணிக்கிறாங்க. வண்டி ஓனர் வண்டி போகணும் சார்.
எப்படி பண்ணுவோம்? தமிழ்நாட்டில் உன் சௌகரியத்தை பண்ண முடியாது.
சார் பண்ணிடலாங்க சார், பண்ணிடலாம்
ஆந்திராவில் நடக்குது. ஆந்திராவில் எப்படின்னா அவன் போய் DO ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுத்தானா ஆர்சி நேம் டிரான்ஸ்ஃபர்.
ஆன்லைன் கம்ப்ளைண்ட்னாவது இருக்கும்.
இது ஆந்திராவில் பண்ணியிருக்கான், புரியுது இல்ல?
அது நம்ம தமிழ்நாட்டில் பண்ணியிருந்தா எங்களுக்கு வந்துருக்கும் சார்.
அவனுக்கு வந்து இருங்க, அவனுக்கு வந்து இங்க வந்து லோன் வாங்கியிருக்கு.
சார். தமிழ்நாட்டில் நம்ம பரமத்தி வேலூர் நடத்துகிறோங்க.
தம்பி, நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லுப்பா.
நான் உங்களுக்கு ஆதாரம் காமிக்கலாங்க சார்.
ஒரிஜினல் ஆர்சி உங்ககிட்ட இருக்குல்ல? வண்டி வாங்குறவன் ஒரிஜினல் ஆர்சி உங்ககிட்ட இருக்கான்னு அவனுக்கு எப்படி தெரியும்? ஹைபாத்திகேஷன் இருந்தா தெரியும், என்டாஸ்மெண்ட் இருந்தா தெரியும். ஒரு சொத்தை வாங்குற ப்ராப்பர்ட்டியை ஈஸி போட்டு பார்க்குறோம், அதுல வில்லங்க வந்தா தெரியும். வில்லங்கம்லாம் கண்ணை மூடிட்டு வாங்கிறேன். இப்ப இந்த வண்டியில எந்த வில்லங்கமும் இல்லை. நீ பேப்பரை வாங்கி 2 வருஷம் நான் கேட்கிறப்ப இன்னைக்கு சுந்தரம் ஃபைனான்ஸ்ல வண்டி பார்க்காம லோன் கொடுக்க மாட்டேன் தெரியுமா? வண்டி நீ நம்பிக்கைலாம் உடையா.
சார் நானும் வேல்யூஷன் பார்த்து தான் சார் இல்லை சார்,
2 வருஷம் ஆகுது.
சார், வேல்யூஷன் சர்வே பண்ணி தான்
2 வருஷம் அந்த வண்டி வேல்யூவேஷன் சர்டிஃபிகேட் 2 வருஷம் அந்த வண்டி எங்க இருக்குன்னு போய் பாத்தியா?
சார் எங்கள் சைடு பத்மநாபன் கூட சப்போர்ட் பண்ணலைங்க சார். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது
அது உனக்கும் பத்மநாபனுக்கும், உனக்கும் பத்மநாபனுக்கும் இந்த வண்டிக்கு என்ன பண்ண?
சார் சார் அதெல்லாம் வேண்டாம். இந்த வண்டி நீங்க சர்வே பண்ணீங்களா? வண்டி பாத்தீங்களா?
பொன்னுரங்கத்தை கூப்பிட்டீங்களா?
வண்டி எப்படி இருந்தது?
என்கொயரி பண்ணீங்களா?
வண்டி எப்படி இருந்தது?
சொல்லு.
Valuation sir.
வண்டி எப்படி இருந்தது? வண்டி பார்த்தா சர்வே பண்ணீங்க.
என்னங்க?
வேல்யூஷன்
அண்ணா, அண்ணா, வண்டி எப்படி இருந்தது?
சரி,
வேல்யூஷன் ரிப்போர்ட் எடுக்கல சார். சார் வேல்யூஷன் ரிப்போர்ட்
ஒரே நிமிஷம். தேர்ட் பார்ட்டி செட்டில்மெண்ட் எந்த ப்ரொசீஜர்ல பண்றீங்க?
கண்ணாடி கொடு.
வண்டி கேஷ்ல தான் வாங்கிருக்கோம்.
அக்ரிமெண்ட் காப்பி வாங்கி பண்ணீங்களா? அந்த பர்ச்சேசர் விற்கிறவர்கிட்ட வாங்கி இந்த மாதிரி அக்ரிமெண்ட் பர்ச்சேஸ் பண்ற ஆர்டர் எல்லா ஃபைனான்ஸ்லயும் பண்றாங்க. நீங்க பண்றீங்களா?
இப்போ நாங்கள் தான்
பண்ணி அந்த அக்ரிமெண்ட் காப்பி எடுங்க. அந்த அக்ரிமெண்ட் காப்பி எடுங்க. எஸ்ஆர்பிடி லாஜிஸ்டிக்ஸ் வந்து நான் அந்த வண்டி பர்ச்சேஸ் பண்றேன்னு சொல்லி பத்மநாபனுடைய அக்ரிமெண்ட் காப்பி கொடுத்து அதை பேஸ் பண்ணி தான் லோனே கொடுக்கணும். எப்படி கொடுத்தீங்க? அந்த அக்ரிமெண்ட் காப்பி இருக்கா? எஸ்ஆர்பிடி போட்டுருக்கிற அக்ரிமெண்ட் காப்பி இருக்கா?
எஸ்ஆர்பிடி போட்டா பத்மநாபனுக்கு போட்டு கொடுத்த அக்ரிமெண்ட் காப்பி இருக்கா?
வேல்யூவேஷன் ரிப்போர்ட்டுங்க சார் அது.
இருங்க இருங்க, வேல்யூவேஷன் ரிப்போர்ட் கொடுங்க. நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க,
ப்ரொசீஜரை கேக்குறாரு தம்பி, ப்ரொசீஜரை சொல்லு.
நான் கேட்கற ப்ரொசீஜர் என்ன ப்ரொசீஜர்ல பண்றீங்க?
நீ வேல்யூவேஷனோட ப்ரொசீஜர் என்னன்னு கேக்குறாரு, சொல்லு.
என்ன ப்ரொசீஜர் என்ன? அந்த மாதிரி தான் எல்லா ஃபைனான்ஸும் பண்றாங்க. நீங்க கேட்கலாம், 26 மாசமா உங்ககிட்ட டாக்குமெண்ட் இருக்கு. மார்ச் மாசம் டாக்குமெண்ட் செக் பண்றீங்க. 26 மாசமா நீங்க ஏன் ஹைப்போதிகேஷன் என்ட்ரன்ஸ் போடல? நீங்க உங்ககிட்ட தான் டாக்குமெண்ட் இருக்கு.
சார், வண்டி கிடைக்கலைங்க.
வண்டி கடையில என்ட்ரன்ஸ் போடுறது உங்களுக்கு என்ன? ஒரு நிமிஷம் சார்.
சார், நேம் ட்ரான்ஸ்ஃபர் வண்டி கொண்டு போனால் தான் சார் பண்ண முடியும்.
நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவே தேவையில்லை. நீங்க வந்து எஸ்ஆர்பிடி லாஜிஸ்டிக் ஒரு நிமிஷம், எஸ்ஆர்பிடி லாஜிஸ்டிக் பணம் கொடுத்துருக்கீங்க.
என் செல்ல கூட.
ஒரிஜினல் டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கு. ஹைப்போதிகேஷன் நீங்க ஆட்டோமேட்டிக்கா பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்கா பண்ணலாம் சார்.
சார், சார், வண்டி
சார், வண்டி ஆர்சி ஒன்றா தான் பண்ண மாட்டாங்க சார்.
அப்ப இல்ல ஒரு நிமிஷம், 26 மாசமா
மாப்பிள்ள ஒரு சரி சார், பத்மநாபே வந்து உங்க ஊர் இதில் கையெழுத்து போட்டாரா?
ஆ, ஆமாங்க சார்.
பத்மநாதன் எங்க இருக்காருங்க?
அதை வச்சு பண்ணலாமே.
பத்மநாதன் எங்க இருக்காப்ல?
இங்கதான் நாமக்கல்ல.
பத்மநாதன் எங்க இருக்காப்ல? இரு, பத்மநாதன் எங்க இங்க இருக்காரு?
இல்லை, அவர் லோன் பண்ணவர். நாங்கள் வந்து ஜஸ்ட்டு நாங்கள் இப்போ இது ஒரு
12 கிலோமீட்டர் ஆள் இருக்கா, இவத்துக்குள்ள போய் உங்களால பார்க்க முடியல.
ரெண்டாவது
ஒரு டிவி வச்சாலே போய் கதவை சாத்துறீங்க, சட்டை இருக்கிறீங்க.
ரெண்டாவது
12 கிலோமீட்டர்ல ஆள் இருக்கு, பத்மநாதன் பார்க்க முடியல உங்களால. லோக்கல் இருக்காரு.
அண்ணா.